நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள 15க்கும் மேற்பட்ட அரசு அலுவலகங்கள் முன்பு தமிழக முதல்வரின் மெளனத்தை கலைத்திட அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகம், ஒன்றிய அலுவலகம், பேரூராட்சி அலுவலகங்கள், கருவூலகங்கள் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவத்துறை, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தனியார் முகமை நியமனங்கள் செய்யும் அரசாணையை ரத்து செய்யவும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும், அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் ஊழியர்களின் பணிச்சுமையை குறைத்திடவும், திமுக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரியும் தமிழக முதல்வரின் மெளனத்தை கலைத்திடவும் தமிழ்நாடு முழுவதும் அரசு அலுவலகங்கள் முன்பு 4 கட்டங்களாக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்ற தீர்மானத்தில் முதல் கட்டமாக இன்று நிலக்கோட்டை தாலுகாவில் உள்ள 15க்கும் மேற்பட்ட அரசு அலுவலகங்கள் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கழக அரசு அமைந்தவுடன் அமைத்து நாங்கள் வந்து அறிவிப்போம்னு சொன்னாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகியும் கூட இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களை பற்றி சிந்திக்காத ஒரு அரசாங்கமாக இன்னைக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 100% வாக்குறுதியை நான் நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னாங்க முதல்வர். அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பல்வேறு அமைச்சர்கள் குற்றம் சாட்ட சொல்லக்கூடிய சூழ்நிலையில இன்று வரை அமைச்சர் வந்து சாரி முதல்வர் அவர்கள் ஒரு மௌனமாகவே இருக்கிறார். அவருடைய மௌனத்தை கலை அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகம் முன்பாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து துறைகளும் இன்னைக்கு வந்து அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் டெம்பரவரி. இன்றைக்கு வந்து.